saniyasam பெறுறது அப்படிங்கிறது என்னுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நான் போகணும். நான் வந்து ரெகுலர் இந்த மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்பில் நான் வந்து ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிட்டேன். எனக்கு நெக்ஸ்ட் லெவலுக்கு நான் போகணும்னு நினச்சிட்டு வரும்போது இதுக்கு எக்ஸ்டர்னல் விஷயங்கள், நான் மொட்டை அடிக்கிறது, இல்லாட்டி கம்ப்ளீட்டாக தாடி வளர்க்குறது, இல்லாட்டி இது மாதிரி ஒரு பர்டிகுலர் காஸ்டியூம் போடுறது, இதெல்லாம் எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுது? இதெல்லாம் தேவையா?
ஒரு விதமான ஹேர் ஸ்டைல் வச்சா saniyasam ஆகுமான்னு கேட்குறேன். இல்லை உங்கள் மாதிரியே துணி போட்டால் நாம் சரியாயிடுவோமான்னு கேட்குறேன். நாம் என்ன பண்ணுறோம், நம்ம நாட்டில் அனாதி காலத்துலேருந்து எப்படி இருக்கிறோம் அப்படி இருக்கிறேன். நான் ஒரே ஆள் தானே இங்கே இந்தியனு, மித்தவங்க எல்லாமே பிரிட்டிஷ் ஆள் போய் ரொம்ப நாளானாலும் அந்த அடிமைத்தனத்தில் தானே இருக்கிறாங்க. அவர் மாதிரி முடி வச்சுக்கிறாங்க, அவர் மாதிரி துணி போட்டுக்கிறாங்க, அவர் மாதிரி பேசுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, அவர் மாதிரி தோல் பண்ணுறதுக்கு மாற்றிக்கிறதுக்கு ஃபேர் அண்ட் லவ்லி போட்டுக்கிறாங்க. ஆனால் தோல் மாறலை. நான் அப்படி இல்லையே. நம்ம நாட்டில் முதல்லேருந்து நாம் எப்படி போயிருந்தோம் அப்படி இருக்கிறோம். நான் தாடி நான் வச்சுக்கலைங்க, நான் ஒன்றும் பண்ணல, அதனால இப்படி வருது. இயற்கை எப்படி என்னை வச்சிருக்குதோ அப்படி இருக்கிறேன்.
என்னுடைய கேள்வி, இந்த எக்ஸ்டர்னல் திங்ஸ், ஹேர் வளர்க்குறது, காஸ்டியூம் வச்சுருக்கிறது, அதில் சில பர்டிகுலர் கலர் பற்றி போகிறது, காவி கலரில் நிற்கிறது, இது மாதிரியான, அதுக்கு சன்னியாசிக்கு முதல் லெவலில் இருக்கிறவங்க வந்து ஒயிட் கலர் இருக்குது, இது மாதிரியான ஒவ்வொரு ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் வந்து அதுக்கு ஏதாவது வெறும் அடையாளத்துக்கான விஷயம் தானா, இல்லாட்டி அதுக்கு ஏதாவது ரீசன் இருக்குது?
அதுக்கு ஒரு விஞ்ஞானம் இருக்குது. விஞ்ஞானம் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? இப்போ ஒருன்னு சொல்லலாம்.
ஒன்லைன் ஏதாவது தெரிஞ்சுக்கிறதுக்கு.
இப்போது மனிதனுக்கு முடின்னு தானாக வளருது. ஏதோ ஒரு காரணத்தினால இயற்கை நமக்கு தலையில் முடி கொடுத்துருச்சு. இது நாம் குறிப்பிட்ட நாள், சும்மா ஏதோ ஒரு நாள் இல்லை. நேற்று சிவராத்திரி அப்படின்னா அமாவாசைக்கு ஒரு நாள் முன்னாடி அந்த நாளை காலையில் எடுப்பாங்க. இது எடுத்தால் தானாகவே சக்தி, உடலில் இருக்கிற சக்தி மேல் நோக்கி போகிறதுக்கு ஒரு முயற்சி நடக்குது. உயிர் சும்மா உயிராக இருக்கணும்னா அந்த சக்தி ஒரு நிலைக்கு வந்தால் தான் அதுக்கு முடியும்.
இல்லை, நம்ம பார்த்த இதுக்கு முன்னாடி வந்து ஃபோட்டோலையும் வரைஞ்சும் கேள்விப்பட்டும் நேர்லையும் பார்க்கக்கூடியவங்க எல்லாருமே ஜடாமுடி வச்சுருக்கிறாங்க, ஃபுல்லாக தாடி வச்சுருக்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சன்னியாசிகள்லாம் வந்து மொத்தமாக மலிச்சு விட்டுரும்.
ஜட முடி வச்சது என்னத்துக்குன்னா, ஒருத்தருக்கு யாரோ ஒருத்தருக்கு அவருடைய சக்தி ஒரு நிலைக்கு உச்சிக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. உச்சிக்கு வந்துருச்சுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பல கருவி தேவை. நல்லா முடி இருந்தால் கட்டி போட்டுக்குவாங்க. எனக்கு அப்படி முடி இல்லை, அதுக்கு துணி கட்டிக்கிறேன். ஏதோ ஒன்று கட்டிக்கணும், இல்லைன்னா அது ஒரு கண்ட்ரோலில் இருக்காது. அந்த நிலைக்கு வர்றவருக்கு முடி எடுக்கிறாங்க, ஏன்னா வரணும், அந்த மாதிரி வரணும்னு நோக்கி எடுத்துக்கிறாங்க. இது பல நிலையில் இருக்குது. ஒரு அது விஞ்ஞானபூர்ணமாக நடக்குது. இது ஒன்றும் சும்மா ஏதோ மதத்து சார்பில் இல்லை, இல்லை நம்ம விருப்பத்துக்கு வந்த மாதிரி பண்ணிக்கல. எப்படி ஒரு தனி மனிதனுக்கு தேவையோ அப்படி செஞ்சாதானே. இப்போ நீங்கள் பலவிதமான செடி இருக்குது, ஒரு செடி கட் பண்ணி வச்சிருக்கிறோம், ஒரு செடி சும்மா விட்டுருக்குறோம். எதுக்குன்னா அந்த செடிக்கு எப்படி தேவையோ அப்படி பண்ணாதானே.